நேரம் இப்பொழுது பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம். இன்றைய நாள் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இன்று தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவு நாள். சத்தியத்தின் வழி நின்று கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற உயரிய அம்சங்களோடு மேதகு அவர்களின் இலட்சியத்தோடு இணைந்து எம் இனத்துக்காக வாழ்ந்து தன் இன்னுயிரை ஈந்தவர் தியாக தீபம் திலீபன் அவர்கள். எமது இனத்தின் விடிவிற்காக, எமது மொழியை காப்பதற்காக, எங்களுடைய மக்களின் நிம்மதியான சுபீட்சமான ஒரு வாழ்விற்காக தன் இன்னுயிரை தியாகம் செய்தார். இது முப்பத்து ஏழாவது ஆண்டு காலம், நினைவு காலம். ஆயுதங்களின்றி கொல்லாமை என்ற அகிம்சை வழியிலே நின்று ஒரு துளி நீர் கூட அருந்தாமல் தியாகத்தின் உச்சம் இவர்தான் என்று சொல்லும் அளவிற்கு அண்ணன் திலீபன் அவர்கள்தான் இந்த உலகிலே உயர்ந்து நிற்கின்றார். தியாக தீபம் திலீபன் அவர்கள் பன்னிரண்டு நாட்கள் அகிம்சை வழியில் யாழ்ப்பாணம் நல்லூரில் ஆரம்பித்த உண்ணாவிரத போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு செப்டம்பர் பதினைந்தாம் திகதி ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஆரம்பித்தார். செப்டம்பர் இருபத்தி ஆறு சனிக்கிழமை காலை பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களுடைய உயிர் பிரிந்தது. அறப்போர் ஆண்டவன் திலீபன் அவர்களை நினைவு கூர்ந்து கொள்வோம். இந்த முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவலைகளுடன் வெளிவந்த ஒரு பாடலை தொடர்ந்து உங்களுக்காக தருகின்றேன். பட்டினி சாவினை தழுவிட கருவில் பிறந்தியே என்று ஆரம்பிக்கின்ற அற்புதமான ஒரு பாடல். இந்த மாதிரி பல பாடல்களை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த பாடலை கனேடிய தலை பிரதம ஆசிரியர் திரு சிவமோகன் சிவலிங்கம் அவர்கள் எழுதியிருக்கின்றார். இந்த பாடலுக்கான இசையினை வழங்கியிருக்கின்றார் வி எம் மகாலிங்கம் அவர்கள். இந்த பாடலை மிகச் சிறப்பாக அற்புதமான குரலிலே பாடியிருக்கின்றார்கள் பிரபல தமிழக திரை இசை பின்னணி பாடகர்களான சைந்தவி மற்றும் வி எம் மகாலிங்கம் ஆகியவர்கள் இணைந்து பாடிய அருமையான ஒரு பாடல்.
தியாக தீபம் திலீபன் அவர்களின் நினைவுகளை சுமந்து இப்பொழுது வருகின்றது இந்த பாடல்.
பட்டினி சாவினை தழுவிட கருவில் பிறந்தியே, தமிழ் ஈழத்தின் விடுதலைக்காய் உயிரை கொடுத்தியே. லட்சிய வேட்கையுடன் விடுதலை தீயை மூட்டினாய். ஈழத்தாயின் முதல்வா எங்கள் மண்ணின் நாயகா. ஆராரிராரோ ஆராரோ ஆராரிராரோ ஆராரிரோ.
ஈழத்தின் விடியலுக்காய் பசித்திருந்தவனே, தமிழீழ மக்களுக்காய் விழித்திருந்தவனே. ஈழத்தின் விடியலுக்காய் பசித்திருந்தவனே, தமிழீழ மக்களுக்காய் விழித்திருந்தவனே.
பட்டினி சாவினை தழுவிட கருவில் பிறந்தியே, தமிழ் ஈழத்தின் விடுதலைக்காய் உயிரை கொடுத்தியே. லட்சிய வேட்கையுடன் விடுதலை தீயை மூட்டினாய். ஈழத்தாயின் முதல்வா எங்கள் மண்ணின் நாயகா. விடுதலை தீர்வுக்காய் அகிம்சையை எடுத்து நீ ஆயுதம் தள்ளியே பட்டினி போராட்டம். ஒரு துளி தண்ணீரும் அருந்தவும் இல்லையே, அங்கங்கள் பழுது பட பட்டினி கிடந்தாய்.
நீ கிடந்தாய்.
கோரிக்கை ஐந்தை இந்திய அரசிடம் வைத்தாய். மரண பிடியில் லட்சிய வார்த்தை உரைத்தாய். திலீபன் அண்ணா, எங்கள் திலீபன் அண்ணா.
ஈழத்தின் மகனே, எங்கள் தமிழின உயிரே.
ஈழத்தின் விடியலுக்காய் பசித்திருந்தவனே, தமிழீழ மக்களுக்காய் விழித்திருந்தவனே, ஈழத்தின் விடியலுக்காய் பசித்திருந்தவனே, தமிழீழ மக்களுக்காய் விழித்திருந்தவனே.
பட்டினி சாவினை தழுவிட கருவில் பிறந்தியே, தமிழீழத்தின் விடுதலைக்காய் உயிரை கொடுத்தியே. லட்சிய வேட்கையுடன் விடுதலை தீயை மூட்டினாய். ஈழத்தாயின் முதல்வா, எங்கள் மண்ணின் நாயகா.
இடி வீழ்ந்ததோ நீ கண்மூடினாய், ஈழதேசமே அழுதது. வேள்வித்தீயில் மூழ்கியது.
பாரத தேசமோ வஞ்சத்தில் காந்திய அகிம்சையும் உனக்கு முன் பொய்யானது. உலகமே வியந்தது, உணர்வுடன் தமிழ் எழுந்தது. வேட்கையுடன் எழுந்த வேங்கை சருகானதே. விலையற்ற உயிரின்று பிரிவானதே.
ஈழத்தின் விடியலுக்காய் பசித்திருந்தவனே, தமிழீழ மக்களுக்காய் விழித்திருந்தவனே, ஈழத்தின் விடியலுக்காய் பசித்திருந்தவனே, தமிழீழ மக்களுக்காய் விழித்திருந்தவனே.